அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதத்தில் வருகின்ற கடைசி வெள்ளிக்கிழமை மற்றும் அதோடு சேர்ந்து வருகின்ற தை அமாவாசை. நாம் வீட்டில் சகல சௌபாகியங்களோடும் ஐஸ்வர்யங்களோடு வாழ ஒரு சக்தி வாய்ந்த விளக்கையும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் sukra horai நேரத்தில் சரியான முறையில் எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்றது பற்றியும், நம் வாழ்வில் பித்ரு சாபத்தில் இருந்து நிவர்த்தி அடைய மூன்று முக்கிய தானங்கள் செய்ய வேண்டும், அந்த தானங்கள் என்னென்ன அப்படின்றது பற்றியும் இந்த பதிவுல நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க போறோம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முற்றா உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதுனா சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இன்றைய பதிவுல தை அமாவாசை என்பது நாம் பித்ருக்களின் சாபத்தை போக்கிக் கொள்வதற்காக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். இந்த தை அமாவாசையில்தான் நம் முன்னோர்கள் நம்மை காண்பதற்காக நம் இல்லத்தை தேடி வருவார்கள். அப்படி நம் இல்லத்தை தேடி வரும் நம் முன்னோர்களுக்கு சரியான முறையில் தர்ப்பணம் கொடுக்கணும். அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியலன்னா அவங்க மனசு வந்து வேதனைப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மனவேதனையானது என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு பித்ரு சாபமாகவே ஏற்படும். இப்ப இந்த பித்ரு சாபத்தை நாம் நிவர்த்தி செய்ய என்னென்ன செய்ய வேண்டும் அப்படின்றது பாத்தீங்கன்னா, இந்த அமாவாசை அப்படின்னாவே நம் முன்னோர் வழிபாடுன்றது ரொம்ப காலகாலமாக நடந்து வருகிறது. இப்ப வந்து அமாவாசை நாள்ல தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வந்து மூன்று முக்கிய அமாவாசையில நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வருகின்ற ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலய அமாவாசை, இந்த தை மாதத்தில் வருகின்ற தை அமாவாசை. இந்த மூன்று முக்கிய நாள்ல நம்ம தர்ப்பணம் கொடுத்தா கூட பித்ரு சாபங்கள் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகும். நம்மளால தர்ப்பணமே கொடுக்க முடியல, ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்றவங்க வந்து எளிமையான முறையில மூன்று தானங்கள் நீங்க செய்யுங்க. அப்படி அந்த தானங்கள் செய்தா அந்த பித்ருக்களுக்கு நம் தர்ப்பணம் செய்த பலனை நம்மளுக்கு தரக்கூடியது. அந்த தானங்கள் என்னென்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். முதல் தானம் என்னன்னு பாத்தீங்கன்னா, காகத்துக்கு சாதம் வைக்கணும். எப்படி வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சோண்டு சாதத்துல எள்ளு கலந்து தயிர் ஊத்தி நல்லா பிசைஞ்சு காகத்துக்கு அந்த நேரத்துல நீங்க சாப்பாடு வச்சிடுங்க. இது நீங்க செய்ய வேண்டிய முதல் தானம். இரண்டாவது தானம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மகாலட்சுமி அம்சமாக கருதப்படுவது அப்படின்னு பாத்தீங்கன்னா பசுமாடு தான். இப்ப இந்த பசுமாட்டுக்கு வந்து நீங்க தவிடு வாங்கி கொடுக்கலாம், இல்ல கோதுமைலான தவிடு நீங்க வாங்கி கொடுக்கலாம். அப்படி முடியலன்னா கூட ஒரு கட்டு அவுத்திக்கீரை நீங்க வாங்கி கொடுத்தா கூட அந்த பித்ரு சாபங்கள் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகும். இது இரண்டாவது தானம். மூணாவது தானம் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, இப்போ வந்து மகாவிஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுவது எதுன்னு பாத்தீங்கன்னா மீன். இப்போ கோயில் குளங்கள்ல வந்து நிறைய மீன்கள் இருக்கும். அந்த இடத்துல போய் நீங்க பொறி வாங்கிட்டு வந்து ஒரு கைப்பிடியாலும் உங்க கைகளால் அந்த மீன்களுக்கு நீங்க இரை போட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்படுகின்ற பித்ரு சாபங்களும் நீங்கிடும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு ராஜ யோகம் உண்டாகும். நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். அவ்வளவு அற்புதங்கள் தரக்கூடியது இந்த மூன்று முக்கிய தானங்கள். இப்ப நம்மளுக்கு பித்ரு சாபம் இருந்தா என்னென்ன பிரச்சனை ஏற்படும் பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல திருமண தடை நீங்கும், கணவன் மனைவி சண்டை நடக்கும், குழந்தைகளுக்கு வந்து கல்வி சரியில்லாம இருக்கும், அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் கிடைக்காம போயிடும், மன நிம்மதியே இருக்காது, மன பிரச்சனை அதிகமா ஏற்படும். இப்போ இதெல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு பித்ரு சாபம் இருக்கு அப்படின்றத நம்ம நினைச்சுக்கணும். இப்ப இந்த பித்ரு சாபத்தை நாம் நிவர்த்தி செய்ய ஒண்ணு தர்ப்பணம் கொடுங்க. தர்ப்பணம் செய்ய முடியாதவங்க வந்து இந்த மூன்று முக்கிய எளிமையான தானத்தை செஞ்சிடுங்க. அப்படி செய்யறதுனால நம்மளுக்கு பித்ரு தோஷங்கள் விலகி நாம் நிம்மதியா சந்தோஷமா இருக்கலாம். இப்ப நம்ம தானங்கள் செய்வது பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தை மாதத்தில் வருகின்ற கடைசி வெள்ளிக்கிழமையில நம்ம ஒரு சக்தி வாய்ந்த விளக்கையும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்கணும்னு சொல்லி நான் சொன்னேன். இப்போ அந்த வழிபாடு சரியான முறையில் எவ்வாறு செய்வது என்றது நம்ம சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தான் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, லட்சுமி குபேரர் போட்டோ இருந்தா சுத்தம் செஞ்சு குங்கும மஞ்சள் இட்டுக்குங்க. அப்படி போட்டோ இல்லைன்னா மகாலட்சுமி போட்டோ கட்டாயம் எல்லார் வீட்லயும் இருக்கும். அந்த போட்டோ கூட வைத்து நீங்க ரெடி பண்ணிக்கோங்க. பூக்கள் கொண்டு அலங்காரம் செஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு சக்தி வாய்ந்த தீபம் ஏற்றணும்னு சொன்னேன். அது என்ன தீபம்னு பாத்தீங்கன்னா மருதாணி தீபம் தான். இப்போ மருதாணின்னு சொன்னாவே மகாலட்சுமியுடைய அம்சம் கொண்டது அப்படின்றது சொல்லப்படுகிறது. இதுக்கு ஒரு கதையே இருக்கு. என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, மருதாணி இலைகள் வந்து ரொம்பவே நம்ம கைகள்ல அரைச்சி வச்சிருக்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த மருதாணி நம்ம கையில வைத்தாலும் அது செவப்பா மாறிடும். அது ரொம்ப மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா மருதாணி தீபமும் ஏற்றது சிறப்பானது. இப்ப இந்த மருதாணியில மருதாணி இலைக்கு ஏன் இவ்வளவு மகத்துவம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சிறிய கதை இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, சீதா தேவியை வந்து ராவணன் சிறை பிடிக்கும் போது அங்க சுற்றி காடுகள், அதான் மரஞ்செடிகளா இருக்கும். அப்படி இருக்கும்போது அம்மாவுடைய துயரங்கள் அனைத்தும் அந்த செடியிடம் பகிர்வாங்க. அப்படி பகிரும் போது அந்த செடி எதுன்னு பாத்தீங்கன்னா மருதாணி செடி தான். அம்மாவுடைய கஷ்டத்தை எல்லாமே இது தாங்கி அம்மாவுக்கு ஒரு ஆறுதல் சொல்ற மாதிரி இந்த மருதாணி செடி இருக்குமா. அப்புறம் அம்மா விடுதலை ஆகி அயோத்திக்கு போகும்போது அம்மா வந்து இந்த மருதாணி இலைக்கு ஒரு வரம் கொடுத்தாங்க. என்ன வரம்னு பாத்தீங்கன்னா, இந்த மருதாணி இலைகளை யார் அவர் கைகளால் வைத்திருந்தாலும் அவங்க வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் சௌபாகியங்களும் உண்டாகும்னு சொல்லி ஒரு வரத்தை அளிக்கிறாங்க. அதனால்தான் இந்த அவ்வளோ மகத்துவமும் மகிமையும் இருக்கிறது. அதனால இந்த சக்தி வாய்ந்த இந்த கடைசி வெள்ளிக்கிழமையில இந்த வழிபாடு செய்தால் நம் வீட்டில் ஐஸ்வர்யங்களும் சௌபாகியங்களும் உண்டாகும். என்னென்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. சுத்தி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மருதாணி வைங்க. இப்போ மருதாணி வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த வழிபாடு வந்து sukra horaiyil தான் செய்யணும். sukra horai எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரையும் இருக்கு. மதியம் ஒரு மணிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும், இரவு எட்டு மணி ஒன்பது மணியும் இருக்கு. அதனால உங்களுக்கு எந்த நேரம் தகுந்தால் போல் இருக்கோ அந்த நேரத்துல நீங்க இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்போ என்ன செய்யணும்னு பாத்தீங்கன்னா மருதாணியை ஒரு கைப்பிடி அளவு வச்சிடுங்க. இப்போ ஒரு அகல்ல மஞ்சள் திரி போட்டு நெய் இல்ல நல்லெண்ணெய் ஊத்திடுங்க. ஊத்திட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய் வச்சிடுங்க. ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறம் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் ஒன்பது ஒரு ரூபாய் நாணயம். ஒன்பது ஒரு ரூபாய் நாணயம் வந்து மகாலட்சுமியுடைய அம்சம் கொண்டது. குபேரருக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த சில்லற காசுங்க எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் குபேரர் நிறைந்திருப்பாரு. அதனால ஒன்பது சில்லறை காசு வச்சிருக்கேன். நம் வீட்டில் எப்போதும் சந்தோஷமும் நிம்மதியும் செல்வமும் நிறைந்திருக்க இந்த சக்தி வாய்ந்த தீபத்தை இந்த நாளில் நாம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. இப்ப நம்ம தீபத்தை ஏற்றி அம்மாவுக்கு ஆர்த்தி காட்டிடலாம். அம்மாவுக்கு விளக்கு ஏத்தியாச்சு. இப்ப அம்மாவுக்கு நம்ம ஆர்த்தி காட்டி அந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் அஷ்டலட்சுமி நமக, ஓம் மகாலட்சுமி நமக, ஓம் கும் குபேராய நமக, ஓம் கும் குபேராய நமக, ஓம் கும் குபேராய, ஓம் கும் குபேராய நமக. இந்த நேரத்துல முழு மனதோடு அம்மா பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. என் வீட்டுல எந்த ஒரு கஷ்டம் வரக்கூடாது, செல்வ செழிப்பு உண்டாகணும், கடனின்றி நிம்மதியா வாழணும், எந்த ஒரு தோஷங்களும் எங்களுக்கு ஏற்படக்கூடாது, நாங்க எப்போதும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும்னு சொல்லி அம்மாவை இந்த நேரத்துல முழு மனதோட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை sukra horai நேரத்தில் உச்சரிக்கணும்ன்றது சொன்னேன். அந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் பிரஜன்ன லட்சுமியே நமக, ஓம் ஸ்ரீம் பிரஜன்ன லட்சுமியே நமக. இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை இந்த நேரத்துல நூத்தி எட்டு முறை உச்சரிக்குங்க. அப்படி சொல்றது மூலமாக உங்க வீட்டுல இருக்கிற எல்லா கஷ்டங்களும் நீங்கும், கடனெல்லாம் தீர்ந்து போயிடும். ஒரு அற்புதமான வழிபாடு. அந்த கடன் தீர்ப்பதற்கான அனைத்து செல்வத்தையும் மகாலட்சுமி தாய் உங்களுக்கு அருள்வாங்க. அதனால இந்த வழிபாடை தவறாம இந்த sukra horaiyila செய்து அதனுடைய முழு அருளையும் பெறுங்க. எப்போதும் வளமுடன் சந்தோஷமா நிறைவோடு வாழ அம்மாவை நான் முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதி விரைவில் ஒரு புது பதிவோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.